அனைவருக்கும் காலை வணக்கம். என்னை இந்த vanam ஃபவுண்டேஷனுக்காக அடிக்கடி சொல்லியிருக்கிற நண்பர் TMS Palaniswami அவர்களுக்கு முதற்க நன்றி கணத்தை தெரிவித்துக்கொண்டு, இந்த vanam ஃபவுண்டேஷனை பற்றி நிறைய சொல்லியிருக்கிறார், பல தடவை கூப்பிட்டுருக்கிறார். கால சூழல் காரணமாக இன்று தான் வர முடிந்தது. அவருக்கும் என்று சொல்லி என்னை பற்றி இரண்டு கருத்துக்களை மட்டும் சொல்லி எனக்கு காலம் கொண்டு தான் முடித்துக் கொள்கிறேன். என்னுடைய பெயர் ஜெயபாலன். நான் ஓய்வு பெற்ற தலைமை ஆசிரியர். ஓய்வு பெற்ற பிறகு அதன் பிறகு நான் பொது சேவை தகவல் அறியும் உரிமை சட்டம் என்ற அந்த எடுத்து ஏறக்குறைய தமிழ்நாட்டில் ஒரு 250-300 பதில்கள் வாங்கி பேப்பரில் போட்டு மக்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறேன். அதற்கடுத்தது இப்போ சமீப காலமாக குமுதம் பக்தி ஸ்பெஷல்னு ஒரு ஆன்மீக புத்தகம் வருகிறது. தினத்தந்தி இது மாதிரி இதில் ஆன்மீக கட்டுரைகளும் கோயில்களை பற்றிய கட்டுரைகளும் எழுதி கொண்டிருக்கிறேன். இந்த vanam ஃபவுண்டேஷனை பொறுத்தவரையில் ஆன்மீகத்தையும் இயற்கையும் ஒன்றாக இணைத்து செயல்பட்டு கொண்டு இருக்கிற உங்கள் அனைவருக்கும் எனது முதல் நன்றி கொண்ட வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இங்கே இது வன அமைப்பு அவர்கள் சொன்னது போல், ஆன்மீகத்தை பற்றி சொன்னது போல், வன ஃபவுண்டேஷன் சொன்னது போல், இவைகளெல்லாம் நீங்கள் எவ்வளோக்கு எங்களுக்கு தகவல்களை தருகிறீர்களோ அதை ஒரு பக்க கட்டுரையாகவோ அல்லது அரைப்பக்க கட்டுரையாகவோ அல்லது தொடர் கட்டுரையாகவோ என்னால் போட முடியும் என்று உறுதி அளித்து வாய்ப்பளித்த உங்கள் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். வணக்கம்.